Periyazhvar திருமொழி முதல் பத்து மூன்றாம் பதிகம் எட்டாம் பாசுரம். கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சிமணிச் சுட்டி ஒண்தாள் நிறைப்பொற்பூ அச்சுதனுக்கென்னு அவனியாள் போத்தந்தாள் நச்சு முலையுண்டாய் தாளேலோ நாராயணா வழேல் தாளேலோ. பாசுர விளக்கம். விஷமேற்றின பூதனையின் முலைப்பாலை உண்ட கண்ணபிரானே, திருவரையில் சாற்றிய பரிவட்டத்தின் மேல் கட்டக்கூடியதான கச்சுப்பட்டையையும் அதிலே சொருகத்தக்க வாளையும் கனகமயமான தோள் வளைகளையும் ரத்தினத்தால் செய்யப்பட்ட திருநெற்றியில் சாற்றக்கூடிய சுட்டியையும் திருமுடியில் சாற்றத்தக்க பொன்னால் செய்யப்பட்ட பூவையும் பூமி பிராட்டி உனக்காக அனுப்பியுள்ளாள், நீ அழாதே என்று தாலாட்டுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.